ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வெள்ளரிக்காய் சட்னி, Cucumber Chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெள்ளரிக்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லியோட தண்டுகள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஸ்டெம்ஸ். அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, புதினா கொஞ்சம், ஹாஃப் லெமன். இப்போது இந்த வெள்ளரிக்காய் தோலை சீவிட்டு நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் ரஃப்பாக சாப் பண்ணிடலாம். இந்த கொத்தமல்லி தண்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, அது, புதினா, பச்சை மிளகா, இஞ்சி அண்டு வெள்ளரிக்காவையும் ரஃப்பாக சாப் பண்ணிக்கோங்க. அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடணும். போட்டுட்டு நம்ம இந்த ஹாஃப் லெமன் எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் இதில் புழிஞ்சு விட்டுடலாம் புளிப்புக்காக. கடைசியாக உப்பு சேர்க்குறேன். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடுவோம். இதில் வந்து எண்ணெயில் வந்து கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு மட்டும் தாளிச்சுக்கலாம். அவ்வளோதான், இந்த சட்னி ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பராத்தா எதுக்கெல்லாம் வேணுமோ எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.